அனைவருக்கும் வணக்கம். இன்று பார்க்க இருக்கிற பதிவு சாலகிராம கல்லை எவ்வாறு பயன்படுத்தணும், யார் யாரெல்லாம் இந்த கல்லை வச்சு நம்ம பூஜை செய்யணும், இந்த கல்லின் மகிமைகள் என்ன, இந்த கல்லை பூஜை செய்கிறதுனால ஒருவருக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும்னு முழுசாக இந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். சாலகிராம பூஜை செய்வது மிகவும் எளிதானது. ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நான்வெஜ் சாப்பிட்டாலோ இல்லை பிற தீட்டுகள் இருந்துச்சுன்னா அந்த நேரத்தில் நம்ம பூஜை ரூம் போகாமலும் இந்த கற்கள் போ பக்கத்தில் போகாமல் இருக்கிறது நல்லது. அந்த ஒரு விஷயத்தை தவிர மித்த எந்த கட்டுப்பாடுகளும் கிடையாது. எல்லாருமே இந்த கல்லை வச்சு பூஜை செய்யலாம். ஆண் பெண் எந்த பேதமும் கிடையாது. நம்ம எந்த தெய்வத்தை நினச்சி இந்த கல்லுக்கு பூஜை செய்கிறோமோ அந்த தெய்வம் வந்து இந்த கற்களில் வந்து எழுந்தருளி நமக்கு அருள்பாலிக்கிற அத்தகைய ஆகர்ஷண சக்தி கொண்டது தான் இந்த சாலகிராம கல். பெருமாள் நித்தமும் வாசம் செய்யும் இந்த கற்களை நம்ம தினமும் பூஜை அறையில் வைத்து தினமும் நீர் விட்டு பூஜை செய்தாலே போதும். பால், தயிர், தேன் கொண்டு இந்த சாலகிராம கற்களை சனிக்கிழமை தோறும் நம்ம அபிஷேகம் செஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக இந்த சாலகிராம கற்கள் இருக்கிற இடத்துல துளசி இலை ஒரு இலையாவது கண்டிப்பாக நித்திய வாசம் செய்யணும். ஏன்னா கண்டங்கி நதியில் வந்து கல்லாக பிறந்தவர் தான் பெருமாள். அந்த கண்டங்கி நதி வந்து துளசி தேவியாகவும் இருப்பதனால அவங்கள இணைப்பிரியாமல் இருப்பதற்காக தான் கண்டங்கி நதியில் வந்து கற்களாகவும் நதி வந்து துளசி தேவியாகவும் இருக்கிறதுனால இவங்களை இணைப்பிரியாமல் வைக்கிறதுக்காக நம்ம சாலகிராம கற்களோட துளசி இலையை கண்டிப்பாக வைக்கணும். அதே போல் நமக்கு மற்ற நாட்களில் நம்ம மற்ற சிலைகளுக்கு அபிஷேகம் செய்கிற தினத்துலையும் நம்ம சாலகிராம கற்களையும் வைத்து அதற்கும் நம்ம அபிஷேகம் செய்வது நம்ம மிகவும் சிறப்பான பலனை தரும். இப்போ ஒரு ஒரு அபிஷேக பொருளுக்கும் ஒரு ஒரு பலன் இருப்பது போல் அதே பலன் நமக்கு வந்து சாலகிராம கற்களில் வந்து நமக்கு கிடைக்கும். அனைத்து தெய்வங்களோட ஆசியும் நமக்கு வந்து முழுமையாக கிடைக்கும். இப்போ குலதெய்வம் தெரியாதவங்க கூட குலதெய்வமாக நினைத்து இந்த கற்களை வணங்கும் போது கண்டிப்பாக குலதெய்வம் இந்த கற்களில் எழுந்தருளி நமக்கு வந்து அருள் பாலிப்பாங்க. அத்தகைய சக்தி கொண்டது தான் இந்த சாலகிராம கற்கள். இப்போ வந்து நம்ம அபிஷேகம்லாம் செஞ்சு முடித்த பிறகு துளசி இலையையும் வச்சுட்டு நமக்கு வந்து நெய் தீபம் கொண்டு நமக்கு வந்து தீப தூபங்கள் காமிச்சோம்னா ரொம்ப நல்லது. அவங்களுக்கு வந்து நெய் தீபம் ஏற்றி வழிபடுறது தான் ரொம்ப நல்லது. விஷ்ணுவுக்கு வந்து எப்போதுமே நெய் தீபம் ஏற்றணும். சனிக்கிழமை தோறும் நெய் தீபம் ஏற்றி வழிபடணும். அந்த கற்களுக்கு வந்து நம்ம சந்தனம் பொட்டு வைத்து குங்குமம் வச்சுக்கலாம். இப்போ நாமமும் திரிசூரணமும் சேர்த்து நாமம் போட்டு நடுவில் வந்து திரிசூரணம் பொட்டு வைத்து அந்த கற்களை வைத்து நம்ம வந்து வழிபடும் போது நமக்கு வந்து சிறப்பான நற்பலன்களை கொடுக்கும்.
நம்ம வாழ்க்கையில் வந்து எந்தவித பாவம் செய்தாலும் அனைத்து விதமான பாவங்களையும் போக்கக்கூடியது சாலகிராம கற்களுக்கு பூஜை செய்கிறது மூலியமாக நமக்கு கிடைக்கும். பாவங்களிலே மிகவும் கொடியது கொலை பாவம். அத்தகைய கொலை பாவத்துக்கு கூட பாவ விமோசனம் தரக்கூடியது தான் இந்த சாலகிராம கற்கள். இந்த சாலகிராம கற்களில் விஷ்ணு பகவான் வாசம் செய்வாங்க. சனிக்கிழமைகள் தோறும் இந்த கற்களுக்கு விரதம் இருந்து பூஜை செய்து வழிபடும் போது நம்மக்கிட்ட இருக்கிற கஷ்டங்கள் படிப்படியாக குறையும். ஏன்னா நம்மளை காக்கிற கடவுள் வந்து விஷ்ணு பகவான். நம்மளை காத்து ரட்சித்து அருள் பாலிக்கிறவர் விஷ்ணு பகவான். அதனால நம்மக்கிட்ட கஷ்டங்கள் எதுவும் இருக்குது, பண கஷ்டம் எதுவும் இருக்குதுன்னா சனிக்கிழமை, ஏகாதசி இது போன்ற நாட்களில் வந்து சாலகிராம கற்களுக்கு பூஜை செய்து துளசி அவங்க பாதத்தில் சமர்ப்பித்து நெய் தீபம் ஏற்றி இவங்களை வழிபடும் போது கண்டிப்பாக நம்மளோட கஷ்டங்களை வந்து படிப்படியாக குறையும். இந்த சாலகிராம கற்களை வந்து நம்ம வந்து அரிசி இல்லைன்னா தண்ணியில் நம்ம வைக்கணும். நம்மக்கிட்ட வந்து இந்த ஐந்து தலை நாகம் இருக்குது. அதாவது பாற்கடலில் பள்ளி கொண்டு இருக்கிற விஷ்ணு பகவானை அதே போல் அரிசி நிறைத்து நான் இது போல் வைக்கிறேன். தண்ணியிலையும் நம்ம இது போல் நம்மளோட விஷ்ணு பகவானை வைக்கலாம் வீட்டில். இந்த புனிதமான சாலகிராம கல்லை பூஜை செய்யும்போது நம்ம சுத்தமாக இருக்கணும். நல்லா குளிச்சுட்டு சுத்தமான ஆடைகளை அணிந்துட்டு அப்புறம் நம்ம பூஜை செய்து விஷ்ணு பகவானை வணங்கும் போது கண்டிப்பாக விஷ்ணு பகவான் நம்ம வீட்டில் குடிக்கொண்டு நம்மளோட கஷ்டம் அனைத்தையும் போக்குவாங்க அப்படின்றது நம்பிக்கை. அதனால சாலகிராம கற்களை வந்து நம்ம வீட்டில் வச்சு வணங்குறது ரொம்ப சிறப்பு. நம்மளோட முற்பிறவி பாவங்களை போக்கி அதிர்ஷ்டம் தரும் சாலகிராம கற்களை அனைவரும் வீட்டில் வாங்கி வழிபாடு செய்யுங்க. சாலகிராம கற்களை வந்து வாங்கி பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. மற்றவங்க கொடுத்து, பெரியவங்க வந்து பூஜை செய்து கொடுத்த கற்களை தான் நம்ம பயன்படுத்தணும், சாமி கும்பிடணும்னு சொல்லுவாங்க. இப்போ யாரும் கொடுக்காத பட்சத்தில் நம்மளே வாங்கி பெருமாளோட பாதத்தில் வச்சு அவங்க கொடுக்குறதா நினச்சி நம்ம பூஜை செஞ்சுக்கலாம். ஒன்றும் தவறு கிடையாது. அனைவரும் இந்த கற்களை வீட்டில் வச்சு பூஜை செய்யும்போது நமக்கு அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்கும். சகல சௌபாக்கியம் தரும் இந்த சாலகிராம கற்களை அனைவரும் பூஜை செய்து விஷ்ணு பகவானோட அருளை முழுமையாக பெறணும். நன்றி, வணக்கம்.